Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரி மாதத்துடைய 15ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10வது மாதமான தை மாதத்துடைய முதல் நாள். ஆமாங்க, நாளை நாள் தை மாதம் பிறக்கக்கூடிய முதல் நாள், அதாவது தைப்பொங்கல். நாளைய இந்த தைப்பொங்கல் நமக்கு எல்லா வகையிலையுமே வளமாக இருக்கிறதுக்கு கட்டாய சில விஷயங்கள் வந்து இரவு வேலைக்குள்ளே நாம் செய்தாகணும். அப்படி என்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாளுடைய சிறப்பு, நாளை நாளில் என்ன பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. எப்பயுமே வற்றாத செல்வம் பெருகணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய மெயின் எண்ணமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய எண்ணங்களுக்கு நாம் சில பரிகாரங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்யணும். அதுவும் நாளைய தையுடைய 1ஆம் தேதி அன்னைக்கு இதை நாம் செய்யணும். தையுடைய 1ஆம் தேதியான நாளைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் குறைவில்லாமல் நிறைவாக இருக்க வேண்டிய 10 பொருட்கள் வந்து நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அந்த 10 பொருட்கள் என்ன, அந்த 10 பொருட்களை என்ன மாதிரி நாம் யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறத எல்லாம் இந்த வீடியோவில் வந்து இப்போ ஷேர் பண்ண போகிறேன். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து கண்டிப்பாக நாளை நாள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது அந்த 10 பொருட்கள் என்னங்கிறத தெரிஞ்சு அதை யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது போல் தையுடைய முதல் நாள் அன்னைக்கு நீங்கள் பண்ணும்போது வீட்டில் குறைவில்லாமல் நிறைவாக வற்றாத செல்வம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். ஒவ்வொருவருடைய வீடுகளுமே கனவுங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வற்றாத செல்வம் இருக்கணுங்கிறது தான். வற்றாத செல்வம் பெருகுவதற்கு நாம் சில பரிகாரங்கள் செய்தாலே நமக்கு பலன் கிடைக்கும். அதில் ஒரு இம்பார்ட்டண்டான இந்த தையுடைய பிறப்பை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. இந்த வருடம் தை மாத பிறப்பானது திங்கட்கிழமை சோமவார நாளில் வருவது ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. அதனால் இந்த ஒரு சோமவார நாள் அன்னைக்கு நாம் இதெல்லாம் பண்ணுறது இன்னும் பயங்கரமான மாற்றங்களையும் வாழ்க்கை விதிகளையும் நிச்சயம் மாற்றும் என்று குறிப்பிடப்படுது. நீங்கள் இந்த நாள் அன்னைக்கு ஒரு 30 நிமிடம் உங்களுக்கு ஒதுக்கிட்டிங்கனாவே வற்றாத செல்வம் பெருகிறதுக்கு உண்டான இந்த விஷயங்கள் எல்லாமே செய்திடலாம். ஸோ வாங்க என்ன செய்யலாம், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத எல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். வற்றாத செல்வம் பெருக தை மாதத்தில் இந்த பொருட்கள் வீட்டில் குறைவில்லாமல் எப்போதும் நிறைவாக இருக்க வேண்டியது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் என்று குறிப்பிடப்படுது. ஏன் காரணம் என்னன்னு கேட்குறீங்களா? இந்த முக்கியமான பொருட்களில் மகாலட்சுமி அதிகம் வாசம் செய்வாங்க என்று சொல்லப்படுது.
மகாலட்சுமி அதிகம் வாசம் செய்யக்கூடிய இந்த பொருட்கள் வந்து கண்டிப்பாக வீட்டில் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் குறைவாக இல்லாமல் உங்களுக்கு நிறைவான செல்வம் இருக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 10 பொருட்கள் வீட்டில் குறைவாக இருந்தால் அந்த வீட்டில் செல்வமானது அதிகம் சேராமல் அப்படியே தொங்கி போயிடும். அதனால் அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் இந்த 10 பொருட்களும் தையுடைய முதல் நாள் நிறைவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. எனவே வற்றாத ஆறு போல் உங்கள் வீட்டில் எப்பொழுதும் மகிழ்ச்சியும் செல்வமும் நிறைந்திருக்க எந்தெந்த பொருட்களை நிறைவாக இந்த நாளன்னைக்கு வைத்திருக்க வேண்டும் என்பதை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு கண்டிப்பாக இதை வந்து பார்த்துக்குங்க. அதே போல் இன்னொரு ஒரு விஷயம் கண்டிப்பாக இந்த வீடியோவில் வந்து சொல்லணும். தை 1 அன்னைக்கு பொங்கல் வைக்கிறத தவிர வேறு ஏதாவது வழிபாடு முன்னோர் வழிபாடு செய்யலாமா அப்படின்ட்டு போன வீடியோவில் ஒரு சிலர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க. அப்படி கமெண்ட் பண்ணவங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து அதுக்கான விளக்கத்தை சொல்லிடுறேன். தையுடைய முதல் நாள் அன்னைக்கு நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொங்கல் வழிபாடு செய்துட்டு முன்னோர் வழிபாடு செய்யணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக முன்னோர் வழிபாடு செய்யலாம். பொங்கல் வைக்காமல் முன்னோர் வழிபாடு மட்டும் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக முன்னோர் வழிபாடு செய்யலாம். தமிழ் மாதத்துடைய பிறப்பு நாள், தமிழ் மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, இந்த மாதிரியான நாட்களில் நாம் முன்னோர் வழிபாடு செய்யலாம் என்று சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுது. வருடத்துக்கு 96 தர்ப்பணம் கொடுக்கலாம் என்று சொல்லப்படுது. அதில் தமிழுடைய பிறப்பு அன்னைக்கு நாம் தர்ப்பணம் கொடுக்கறது டைரெக்டாக அவங்கள போய் சேருமா. அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறவங்க இந்த டவுட் கேட்டிருப்பீங்கள, அவங்க இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்கிறது போல் நீங்கள் வந்து முன்னோர்கள் வழிபாடு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த நாள் அன்னைக்கு பண்ணலாம். ஆட்டோமேட்டிக்காக பண்ணலான்னா எப்பயும் அமாவாசைக்கு இல்லை ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட இதுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி முன்னோர் வழிபாடு பண்ணலாம். முன்னோர் வழிபாடு பண்ணுறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் தையுடைய முதல் நாள் வந்து முன்னோர் வழிபாடு செய்கிறது அமாவாசையில் செய்கிறத காட்டிலும் ரொம்ப சிறப்பு உடையதாக கருதப்படுது. அதனால் தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த நாள் அன்னைக்கு முன்னோர் வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே வரேன். முதலாவதாக நம்ம என்ன பொருட்கள் வந்து நம்ம வீட்டில் நிறைந்திருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி வாசம் செய்யக்கூடிய அரிசி தாங்க. அரிசி வைத்திருக்கக்கூடிய அந்த பானையோ இல்லை பக்கெட்டோ எதுவாக இருந்தாலும் இந்த தையுடைய முதல் நாள் வந்து நிறைவாக வைத்திருக்க மாதிரி பார்த்துக்குங்க. ஒருவேளை அரிசி குறைந்து இருந்தால் நீங்கள் அரிசி வைக்கக்கூடிய பாத்திரத்தில் உடனடியாக அரிசியை வாங்கி முழுவதுமாக நிரப்பி வைத்து கொள்ளுங்க. அரிசியை போலவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு எதுலேயுமே வந்து அந்த அன்னபூர்ணி வாசம் செய்ய மாட்டாங்க. அதனால் அன்னபூர்ணி வருடம் முழுக்க நம்ம வீட்டில் வாசம் செய்வதற்கு ஃபஸ்ட்டு வீட்டில் நிரம்பி இருக்க வேண்டியது அரிசி இருக்கக்கூடிய அந்த பாத்திரம்தான். அதுக்கப்புறமா அரிசியை தொடர்ந்து வேறு என்ன பொருள் குறைவில்லாமல் இருக்கணும்னா பருப்பு வகைகள்.
பருப்பு வகைகளில் ஏதாவது ஒன்றை கட்டாயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைவாக வைத்திருக்க வேண்டும். இப்போ உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, இந்த மாதிரி உங்ககிட்ட என்ன பருப்பு இருந்தாலும் அந்த பருப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எதுவுமே வந்து குறைவாக இருக்கக்கூடாது. எதுவுமே குறைவாக இல்லாமல் அந்த பருப்பு இருக்கக்கூடிய இடம் ஃபுல்லாக வந்து நிறைவாக தழும்ப வைத்திருக்கணும். ஒருவேளை அந்த மாதிரி நீங்கள் தழும்ப வைத்திருக்கணும்னா இந்த தையுடைய முதல் நாள் தழும்பு வைத்திருக்கிற மாதிரி நீங்கள் வாங்கி கொண்டு நிரப்பிடுங்க. அதுக்கப்புறமா மகாலட்சுமியுடைய சொரூபமாக விளங்கக்கூடிய கல்லுப்பு உங்கள் வீட்டு சமையலறையில் எப்பொழுதும் நிறைவாக இருக்க வேண்டியதில் இந்த கல்லுப்பு முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த பொங்கல் தினம் திங்கட்கிழமை வந்திருக்கிறதுனால இந்த நாள் அன்னைக்கு கல்லுப்பை கடையில் புதிதாக வாங்கி நிறைவாக உங்கள் ஜாடியில் கொட்டி வைக்கலாம். இதனால் இல்லத்தில் செல்வமானது பன்மடங்கு பெருகும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த நாள் அன்னைக்கு இந்த மாதிரி பண்ணி நிரப்பி வைங்க. அதுக்கப்புறமா இந்த நாள் அன்னைக்கு குறைவாமல் இருக்கிறதுல சர்க்கரையும் வெல்லமும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. சர்க்கரை அல்லது வெல்லம் ரெண்டில் ஏதாவது ஒன்று இருக்குதுன்னா அது குறைவில்லாமல் இருக்கணும். சர்க்கரை விட வெல்லத்தை எப்போதும் இல்லத்தில் நிறைவாக வைத்திருந்தால் செல்வ சேர்க்கை ஏற்படுமா. இனிக்க செய்யக்கூடிய இந்த வெல்லத்தை இந்த நாளன்னைக்கு வாங்கி உங்கள் வீட்டில் நிறைய வைத்துக்கொள்ளுங்க. நீங்கள் ஸ்டோர் பண்ணியிருக்கக்கூடிய அந்த பாக்ஸில் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா குபேரனுக்கு மிகவும் பிடித்த ஊறுகாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறைவில்லாமல் இந்த நாளுக்கு வாங்கி வைக்கிறது செல்வ சேர்க்கையை உண்டு பண்ணும். என்ன ஊறுகாய் வேணாலும் இருக்கலாம், லெமன் ஊறுகாய் ஆர் மாங்காய் ஊறுகாய், இந்த மாதிரி எந்த ஊறுகாய் வேணாலும் இருக்கலாம். எந்த ஊறுகாவாக இருந்தாலும் கண்டிப்பாக அது வந்து குறைவில்லாமல் நிறைஞ்சி இருக்கணும், அந்த பாட்டில் நிறைஞ்சி இருக்கணும். குபேரன் ஒரு வீட்டில் வாசம் செய்ய வேண்டும் என்றால் அந்த வீட்டில் சுத்தமும் ருசியான ஊறுகாயும் இருந்தாலே போதும். ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் ஊறுகாய் பாட்டிலை ஒன்றை முழுவதுமாக நிரப்பி இருக்கிற மாதிரி வாங்கி வைத்து கொள்ளுங்க அப்படின்னு இந்த தை மாதத்துடைய முதல் நாள் வந்து குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறமா சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய், சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எந்த எண்ணெயாக இருந்தாலும் குறையில்லாமல் வைத்திருக்க வேண்டும். கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், இந்த மாதிரி நீங்கள் எந்த எண்ணெயை பயன்படுத்தினாலும் சரி, நீங்கள் ஒரு வகையான எண்ணெயை மட்டும் முழுவதுமாக நிறைந்திருக்கிற மாதிரி இந்த நாள் அன்னைக்கு வைத்திருக்க வேண்டும். அதாவது இப்போ நான் சொன்ன இந்த எண்ணெயில் எந்த எண்ணெய் நீங்கள் வந்து அதிகமாக பயன்படுத்துகிறீங்களோ அந்த எண்ணெய் நிறைவாக இருக்கிற மாதிரி இந்த நாளன்னைக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா மஞ்சள் மற்றும் குங்குமம், இந்த இரண்டும் எப்போதும் குறைவில்லாமல் நிறைந்து இருக்கணும். அதனால் மஞ்சள் குங்குமம் நீங்கள் பேக்கெட்டாக வாங்கினாலும் அதனை ஒரு சிறிய கிண்ணத்தில் தான் பயன்படுத்த போகிறீங்க. எனவே அந்த மாதிரியாக பயன்படுத்தக்கூடிய கிண்ணத்தில் மஞ்சள் குங்குமத்தை கண்டிப்பாக நிறைவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. மங்கள பொருட்களான இந்த இரண்டு பொருளும் வீட்டில் எப்போதும் நிறைவாக இருக்க வேண்டும். அதுவும் நாளை நாள் கண்டிப்பாக நிறைவாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறமா ஒவ்வொரு நாளுமே ஒரு பானை தண்ணீராவது முழுவதுமாக நிரம்பி இருக்க வேண்டும் என்று பெரியவங்க கூறுவாங்க.
நிறைகுடம் இருக்கக்கூடிய இல்லத்தில் செல்வ சேர்க்க பன்மடங்கு பெருகு என்கின்ற ஐதீகமும் உண்டு. எனவே ஏதாவது இந்த ஒரு நாள் அன்னைக்கு, அதாவது ஏதாவது ஒரு நாள் கிடையாது, நாளை தையுடைய முதல் நாள் ஒரு பானையில் எப்போதும் தண்ணீர் நிரம்பி இருக்கிற மாதிரி கவனித்து கொள்ளுங்க. குறிப்பாக செம்பு பாத்திரம் இருந்ததுன்னா அதில் தண்ணீரை வந்து ஃபுல்லாக நிரப்பி வைத்து கொள்ளுங்க. சிறிய அளவிலான செம்பு பானையாக இருந்தாலும் பரவாயில்ல, தண்ணீரை தழும்ப தழும்ப இந்த தையுடைய முதல் நாள் வைத்திருங்க. வறுமையே உங்களுக்கு உண்டாகாது. அதுக்கப்புறம் பசுவிலிருந்து பெறப்படக்கூடிய சுத்தமான பசுனை வாங்கி வைத்து கொள்ளுங்க. பொங்கலுக்கு பொதுவாக இந்த பொருட்களை எல்லாமே நீங்கள் வந்து வாங்கி வைக்கிறது, நிறைஞ்சி வைக்கிறது வழக்கமாக வைத்திருக்கணும். இத்தனை வருஷம் நீங்கள் அந்த மாதிரி வழக்கம் இல்லாமல் இருந்தீங்கன்னா இந்த வருஷமாவது ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த 10 பொருட்களும் குறைவில்லாமல் பார்த்துக்கொள்ளுங்க. அப்படி நீங்கள் இந்த நாளன்னைக்கு பார்த்துக்கொண்டீங்கன்னா நிறைவாக இனி உங்கள் வாழ்க்கை வந்து இருக்கும். ஸோ தையுடைய முதல் நாள் நிறைவாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை கண்டிப்பாக ஒவ்வொருவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நிறைவாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் நிறைவாக இருக்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் நிறைவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ அவங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வீடியோ பார்த்து இந்த 10 பொருட்கள் நிறைவாக இருக்கிற மாதிரி பார்த்து பயனடைட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களோடு வேறொரு புதிய வீடியோவில் மீண்டும் வந்து உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.